அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava aanmegam YouTube channel. நாளைய தினம் வைகுண்ட ஏகாதசி. நம்மளுடைய பண்டிகை நாட்கள்லையும் சரி, வழிபாடு நாட்கள்லையும் சரிங்க, குளியல் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமாக கருதப்படுது. நாம ஆன்மீக ரீதியாக எதை செய்தாலும் குளித்துட்டு சுத்தபத்தமா செய்யறது தான் வழக்கம். அதுதான் நேர்மறை ஆற்றல் நமக்கு அதிகப்படுத்தியும் கொடுக்கும். ஆன்மீக ரீதியாகவும் சரி, அறிவியல் ரீதியாகவும் சரி, தினம்தோறும் குளிப்பது அப்படிங்கிறது நேர்மறை சிந்தனைகளை தூண்டும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த வைகுண்ட ஏகாதசி நாள்ல உங்களுடைய குளியலை ஒரு தாந்திரிக குளியலாகவும், நேர்மறை சக்தியை பெருக்கும் ஒரு குளியலாகவும், தீய சக்திகளை அழிக்கும் ஒரு குளியலாகவும் மாற்றுவது எப்படி அப்படிங்கிறத பத்தி தான் நம்ம இந்த பதிவுல தெரிஞ்சுக்க இருக்கிறோம். பதவி பார்ப்பதற்கு முன் ஒரு சிறிய அறிவிப்பு. வைகுண்ட ஏகாதசி நாள்ல ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க முன்வாருங்கள். மேலும் உங்கள் வீட்டு குழந்தைகளின் பிறந்த நாள், திருமண நாள் மற்றும் சிறப்பு வைபவ நாட்கள் ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க விரும்பினாலும், உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் சரி, அந்த பிரச்சனைகளுக்கு ஏற்ற பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. ஒவ்வொரு நாளுக்குமே ஒவ்வொரு அற்புதமான சக்தி இருக்கு. திதி, நேரம், நட்சத்திரம், ஓரை இதையெல்லாம் தெரிந்து அதற்கு தகுந்த விஷயங்களை நாம செஞ்சோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில கஷ்டங்கள் இல்லாம வாழலாம். இப்ப நிறைய விஷயங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு சிலருக்கு தெரியாது. ஆன்மீக ரீதியா நிறைய விஷயங்கள் தெரியுமானா நிறைய பேருக்கு தெரியறதுக்கான வாய்ப்புகள் கம்மி. ஆனா இப்ப இந்த யூடியூப் மூலமாக, நம்மளுடைய கையில இருக்கக்கூடிய இந்த செல்போன் மூலமாக ஆன்மீக ரீதியான நிறைய விஷயங்களை, நமக்கு தெரியாத விஷயங்களை நாம தொடர்ந்து கத்துக்கிறோம். அதுல நாம செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயங்கள் மேலையும் நமக்கு நம்பிக்கை வேணும். நம்ம எதை செஞ்சாலும் சரி, யார் சொல்றதை நீங்க செஞ்சாலும் சரிங்க, அதை நீங்க நம்பிக்கையோடு செஞ்சீங்கன்னா அதற்கான பலன் உங்களுக்கு கிடைக்காம போகவே போகாது, நிச்சயமா கிடைக்கும். ஏன்னா நம்பிக்கை வழிபாட்டுல ரொம்ப முக்கியம். நம்பிக்கையோடு செய்யுங்க, நிச்சயமா உங்க கஷ்டங்களும் தீரும், உங்களுக்கு நல்லதும் நடக்கும். என் வாழ்க்கை மட்டும்தான் போராட்டமா இருக்கு, எனக்கு மட்டும்தான் கஷ்டமா இருக்கு, எனக்கு மட்டும்தான் சந்தோஷம் இல்லை, எனக்கு மட்டும்தான் நிம்மதி இல்லை, இப்படியெல்லாம் நினைச்சீங்க அப்படின்னா அதுல இருந்து முதல்ல வெளியில வாங்க. கஷ்டம் அப்படிங்கிறது நிரந்தரமான ஒரு விஷயமே கிடையாது. அதை சரி செய்யறதுக்கு நிறைய வழிகள் இருக்கு. அதை நம்ம சரியா பார்த்து செஞ்சோம் அப்படின்னா நம்ம கஷ்டம் அப்படிங்கிற விஷயத்தை நினைக்க தேவையே கிடையாது. அதனால நம்ம சேனலில் நான் போடக்கூடிய வழிபாடுகளை தொடர்ந்து செய்யுங்க. அதில் என்ன டவுட் இருந்தாலும் வாட்ஸ்அப்பில் கேளுங்க. இல்லைங்க அப்படியுமே என்னுடைய பிரச்சனை தீர மாட்டேங்கி அப்படிங்கிறவங்க பரிகாரங்கள் மூலமாக அதை சரி செய்துக்கோங்க. பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும் அதே வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. இந்த அற்புதமான வைகுண்ட ஏகாதசினால நம்ம எல்லாருக்கும் நல்லா தெரியுங்க, துளசி இலைக்கு அபரீதமான சக்தி இருக்கும்.
அந்த துளசி இலை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப புனிதமான ஒரு பொருள். அது மாதிரி துளசி இலை மருத்துவ ரீதியாகவும் பல நன்மைகளை நமக்கு தரக்கூடியது. அந்த துளசி இலையை தான் நாம தண்ணீர்ல போட்டு குளிக்க போறோம். அப்படியே நேரடியாக போடக்கூடாது. அதுல தான் ஒரு சின்ன சூட்சமம் இருக்கு. ஒரு மஞ்சள் நிற வஸ்திரத்தை எடுத்து துளசி இலைகளை நீங்க அதுல போடணும். அது கூடவே வாசனைக்கு வேணா நீங்க ஏலக்காய் சேர்த்துக்கலாம், இல்ல கிராம்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு சின்ன மூட்டையா கட்டிக்கோங்க. அதை இன்னைக்கு நைட்டே என்ன செய்யுங்க, ஒரு சொம்புக்குள்ள தண்ணி எடுத்து அந்த தண்ணீர்ல இந்த மூட்டையை போட்டு வச்சிருங்க. மறுநாள் காலை எழுந்ததும் நீங்க குளிக்கிற தண்ணீர்ல அந்த தண்ணீரை வந்து கலந்து குளிச்சுட்டு அந்த மூட்டையை கால்படாத இடத்துல அப்புறப்படுத்திடுங்க. இந்த குளியல் முறை கண்டிப்பா நிச்சயமாகவே சொல்றேன், உங்ககிட்ட தெய்வீக ஆற்றல் சக்தியை, தெய்வீக சிந்தனைகளை அதிகரிக்க செய்யும். இந்த குளியல் அப்படிங்கிறது வீட்டுல பெரியவர்கள் முதல் குழந்தைகள் வரை எல்லாருமே வந்து செய்யலாம். இப்போ நான் சொன்ன விஷயத்துல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் வாட்ஸ்அப்பில் கேளுங்க. சப்போஸ் இன்னைக்கு நைட் நான் எடுத்து வைக்க மறந்துட்டேன் அப்படிங்கிறவங்க காலையில் அட்லீஸ்ட் ஒரு 10 நிமிஷம் மட்டுமாவது அந்த சொம்பு தண்ணீரில் போட்டு வச்சு எடுத்து குளிங்க. இது போன்ற எண்ணற்ற தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஹரஹர சங்கர ஜெய் ஜெய்சங்கர் மகாபெரிவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். நல்லதே நடக்கட்டும்.